2023 கணக்குப்படி இந்தியாவில் மட்டும் ஒரு வருஷத்திற்கு 4,80,000 ரோடு ஆக்சிடென்ட் சாலை விபத்துகள் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 1,72,000 பேர் மரணம் அடைஞ்சிடறாங்க. அதே சாலை விபத்துல வந்து செத்து மடிகிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை வந்து தர்றாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா 1300 ரோடு ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. ஒவ்வொரு 4 நிமிஷத்துக்கும் சாலை விபத்துகள்ல வந்து ஒரு உயிர் வந்து பறி போகுது அப்படிங்கிற புள்ளி விவரத்தை வந்து BBC வந்து ஆய்வு செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி நடக்கக்கூடிய சாலை விபத்துகள்ல tamil nadu வந்து 2வது இடத்துல இருக்குது அப்படிங்கிற ஆய்வறிக்கையும் வந்து சொல்றாங்க. இப்படி நடக்கக்கூடிய சாலை விபத்துகளுக்கு முதலாவது காரணமா ஸ்பீடிங், ஓவர் ஸ்பீடிங். நம்ம எந்த லிமிட்ல வந்து ஸ்பீடா போகணுமோ அதை விட அதிகமான ஸ்பீட்ல லிமிட் இல்லாம வரம்பு இல்லாம நம்ம போறதின் மூலமா தான் மிகப்பெரிய அளவுக்கு இந்த மாதிரி உயிர் சேதங்கள், விபத்துகள் நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரெண்டாவதா வந்து லேக் ஆஃப் சேஃப்டி மெஷர்ஸ், சரியான ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாம வண்டியை வந்து ஓட்டுறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. பைக்ல போனா ஹெல்மெட் இல்லாம போறது, கார்ல போகும்போது சீட் பெல்ட் போடாம போறது, அதே மாதிரி வேனுகள்ல பஸ்ஸுகள்ல வந்து எவ்வளவு ஜனங்களை வந்து ஏத்தணுமோ அதை விட அதிகமா ஏத்திட்டு போகும்போது கட்டுப்பாடு இல்லாம விபத்துக்குள்ள ஆகிறது அப்படின்னு வந்து ரெண்டாவது காரணமா முன் வைக்கிறாங்க. மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா pedestrian and two wheeler vulnerability. ரெண்டு சக்கரம் வாகனம் ஓட்டுறவங்களும் சரி, பெடஸ்ட்ரியன் ஒரு ரோட்ல வந்து எங்க வந்து கிராஸ் பண்ணணுமோ அங்க கிராஸ் பண்ணாம எல்லா இடத்துலயுமே வந்து மக்கள் வந்து கிராஸ் பண்ணுவாங்க, அதுல வந்து ஏற்படக்கூடிய விபத்துகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இறுதியா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சிகளை ஒவ்வொரு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எவ்வளவு முயற்சிகளை வந்து எடுக்கிறாங்க. அந்த ரோடு டிசைனை வந்து சரியான முறையில வந்து அமைக்கிறது, ஸ்பீட் லிமிட்டை செட் பண்றது, டெக்னாலஜியை பயன்படுத்தி கேமராவை செட் பண்ணி ஸ்பீட் லிமிட்டை வந்து செக் பண்ணி அதுக்குண்டான அபராதத்தை வந்து கொடுக்கிறது, அப்படி எவ்வளவோ மெஷர்ஸ் முன்னெடுப்புகளை அரசாங்கம் முன்னெடுத்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய சிந்தனை வந்து மாறணும். சாலை எல்லோருக்கும் சொந்தம், எப்படிப்பட்ட வாகனத்துல போனாலும் நடந்து போறவங்களுக்கும் சாலை சொந்தம் அப்படிங்கிற அந்த மனோநிலை, விட்டு கொடுக்கக்கூடிய அந்த மனோநிலை இருந்தாதான் அரசாங்கம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது சக்சஸை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த ஆய்வறிக்கையில வந்து சொல்றாங்க.